Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகங்களோட மந்திரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? நவகிரகங்கள் அப்படின்றது என்னென்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம முதல் மந்திரம் சூரியனோட மந்திரத்தை பார்க்க போகிறோம். நவகிரகங்கள் என்னென்ன நவகிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிர பகவான், புத பகவான், ராகு, கேது, சனி பகவான், சந்திர பகவான் இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதல் நவகிரகம் சூரியனை பத்தி தான் பார்க்க போறோம். சூரிய மந்திரத்தை நீங்க டெய்லி காலையில சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனம் மற்றும் உடல் பலத்தை பெறுவதோடு அனைத்து விதமான நோய்கள்ல நீங்கள் நலம் பெறலாம். அதே மாதிரி இதை எப்ப சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினமும் காலையில எந்திரிச்சு சூரிய மந்திரத்தை சொல்லும்போது அந்த நாள் முழுவதும் நமக்கு உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சியா இருக்கும், சூரியனோட அருளும் கிடைக்கும். காலையில குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமேட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்றது மூலமா உங்களுக்கு பூரண அருள் கிடைக்கும். மந்திரம் பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் மந்திரத்தை ஒரு தடவை வாசிக்கிறேன், கவனிச்சு கேட்டுக்கோங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். மந்திரத்தை கேட்டுக்கிட்டீங்கல்ல, பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை தினமும் காலையில குளிச்சுட்டு கிழக்கு திசையை பார்த்து நின்று சூரிய பகவானை பார்த்து 10 முறை இதை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட அனைத்து விதமான நோய்களும் திறந்து உடலும் மனமும் நல்ல பலம் பெறும் அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியனுக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்க்க சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குளிச்சதுக்கு அப்புறம் இதை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே பலன் நிறைய கிடைக்கும். சூரிய மந்திரம் நம் மனதை ஒழுங்குபடுத்த அமைதியையும் நற்சிந்தனையையும் தரும். அதே போல சூரிய நமஸ்காரமும் நமது உடலை வளப்படுத்தி எல்லா நோயிலிருந்து காக்கும் மிக உன்னதமான தன்மை கொண்டது. பதிவுல வந்த மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கவனமா மறக்காம டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளையாவது இதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். கோயிலுக்கு போகும்போது நவகிரக சன்னதியில சூரிய பகவானை பார்த்து கூட இந்த ஸ்லோகத்தை, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். என்ன செய்வீங்க தானே? வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்தடுத்த பதிவுல அடுத்தடுத்த நவகிரகங்களோட மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.